சத்தியம் தோற்பதில்லை. Truth never fails. சத்தியம் எப்போதும் தோற்கில்ல.
அந்த அண்டர்கட்டுக்காரண்டி.
சத்தியமேவ ஜெயத்தே. நிஜம் நிஜம்க்கு ఒకటే கெలుపు. அதாகப்பட்ட சார், கடல்ல கப்பல் போது, மானத்துல ஏரோப்ளேன் போது, ரோட்ல பஸ் போது, அந்த மாதிரி பயணத்தின் போது கூட நீங்க வாங்க முடியாத பல அரிய பொக்கிஷங்களை நீங்க போற இந்த ரயில் பயணத்துல வாங்கலாம் சார். இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா சார், அரேபியா பாலைவனத்துல கிடைக்கிற பேரிச்சம்பழத்துல இருந்து கட்டளைக்கு அனார்கலி கடத்துல கிடந்த கருகமணி வரைக்கும் நம்ம கிட்ட கிடைக்கும் சார். பயணத்தின் போதே பர்ச்சேஸ் ஆரம்பிக்கலாம் சார். யார் வேணாலும் விலை கேட்கலாம். நீங்க கேட்ட விலை எங்க கம்பெனிக்கு கட்டுப்படி ஆனான்னு வச்சுக்கோங்க. அதே விலைக்கு ஒரு அதிசய பொருளை சந்தோஷமா கொடுப்போம், வாங்கிக்கலாம். கவனமா கேட்டுக்குங்க. அன்புக்கு அன்னை தெரசா, அறிவுக்கு அறிஞர் அண்ணா, அழகுக்கு ஐஸ்வர்யா ராய், சண்டைக்கு ஜாக்கி சான், சிரிப்புக்கு சார்லி சாப்ளின், சென்ட்டுக்கு சிங்கப்பூர்.